மீன்களின் நாக்கை சாப்பிடும் ரகசிய கடல் பூச்சி, ரத்தத்தை உறிஞ்சும் ஒட்டுண்ணிகள். அதாவது பார்த்தீங்கன்னா நாம் ரசிக்கும் வளர்ப்பு செல்ல பிராணிகளில் கடல்வாழ் உயிரினமான மீன்களும் அடங்கும்னே சொல்லலாம். வண்ண வண்ண மீன்களை தொட்டியில் வந்து விட்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அந்த ஒரு காட்சியை பொருளாக கண்டு மகிழ்வோம். இந்த மீன்களின் நாக்கை வந்து சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா ஒட்டுண்ணிகள் பற்றி கேள்விப்படும் தகவல்கள் வந்து ஆச்சரியத்தை தருகிறதுன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சைமோதோயா எக்ஸிகுவா எனப்படும் ஒட்டுண்ணி தான் அது. அதாவது சைமோதயா எக்ஸிகுவா என்பது ஒரு வினோதமான கடல் ஒட்டுண்ணின்னே சொல்லலாம். இதை வந்து கடல் பூச்சி என்று கூட கூறலாம். இது மீன்களின் வந்து செவுள் வழியாக நழுவி வாய்க்குள்ள வந்து நாக்கின் மேல் அமர்ந்து அந்த மீனின் இரத்தத்தை வந்து முழுவதுமாக உறிஞ்சி நாக்கு வந்து காய்ந்ததுமே அதை வந்து விடாமல் உண்டு அந்த இடத்திலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கொள்ளும் தன்மை உடையதாம். இதன் காரணமாகவே இந்த நாக்கு உண்ணும் ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்லியும் கூறுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மீனின் நாக்குக்கு பதிலாக இந்த உயிரினம் ஒட்டிக்கொள்வதால் மீனின் செயல்களை இது கட்டுப்படுத்தும் என்றாங்க. அதாவது இந்த ஒட்டுண்ணி உண்டது போக வந்து மீதம் உணவுதான் அந்த மீனுக்கு. இந்த சைமோதயா எக்ஸிகுவா உலகின் கடல் பரப்பில் வந்து மிகவும் பரவலாக இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கலிபோர்னியா வளைகுடாவில் இருந்த ஈக்வடாரின் வந்து குவாயகில் வளைகுடாவின் தெற்கே வடக்கு மற்றும் வந்து அட்லாண்டிக் பெருங்கடல்ல சில பகுதிகளில் காணப்படுகிறதா. இது ரெண்டு மீட்டர் ஆறு அடி ஏழு அங்குலம் முதல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அறுபது மீட்டர் இருநூறு அடி ஆழம் வரையிலான நீரில் காணப்படுவதாக உயிரியல் வல்லுநர்கள் வந்து கூறுறாங்க. எக்ஸிகுவாவின் வாழ்க்கை சுழற்சி பற்றி அதிகம் அறியப்படுவதில்லை. எனினும் வந்து பாலியல் இனப்பெருக்கத்துக்கு வந்து உள்ளடக்கிய இந்த ஒட்டுண்ணி வாழ்கிறதாம். இந்த இனம் நீர்நிலையில வாழும் நிலையில தான் ஒரு இளம் உயிரினமாக தான் தனது பயணத்தை வந்து தொடங்குகிறதாம். இளம் உயிரினங்கள் முதல்ல வந்து ஒரு மீனின் செவுள்களுடன் இணைந்து ஆண் உயிரினங்களாக மாற வாய்ப்புள்ளதாகவும் அவை முதிர்ச்சி அடையும் போது அவை வந்து பெண் உயிரினங்களாக மாறுகிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனின் செவுள்களில் இனச்சேர்க்கை நிகழவும் வாய்ப்பு உள்ளது என்றும் அறியப்படுகிறது. சைமோதாவின் பல இனங்கள் அடையாளம் காணப்பட்டாலும் சைமோதாயிட் ஐசோபாட்கள் மட்டுமே கோஸ்டின் உறுப்புகளை கொண்டு மாற்றுவதாக அறியப்படுகிறதா. இந்த வழியில மீன்களை ஒட்டுண்ணியாக மாற்றும் ஐசோபாட்களின் பிற இனங்கள் அதாவது சி போர்போனிகா மற்றும் வந்து செரட்டோதோவா இம்ப்ரிகேட்டா ஆகியவை குறிப்பிடப்படுகிறதா. சைமோதாவா எக்ஸிகுவா மீனின் நாக்க உண்டாலும் மீனை உண்ணும் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிப்பதாக நம்பப்படவில்லை என்பது மாறுதல். இது பற்றிய தகவல்களை மேலும் அறிய உயிரியல் வல்லுநர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.